நானாகவே நானும் இல்லை சாயி, நான் கூடவே.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் சத்தியவாக்கு சாய் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் குருநாள் வாழ்த்துகளுடன் நிலானி. பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும், தேகம் கூட மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கர்ம வினை நம் பின்னால் வந்து கொண்டே தானே இருக்கும். மீதமுள்ள கர்ம வினைகளில்தான் பிறவிகளும் தொடர்கின்றன. அனுபவிக்காமல் கர்ம வினை நீங்காது, வேறு வழியே இல்லை. இப்படி கர்ம வினைப்படிதான் நம் காலங்கள் செல்லும் என்றால், விதிப்படித்தான் எல்லாம் நடக்கும் என்றால், இந்த விஷயத்தில் பாபா ஏன் தேவைப்படுகின்றார்? கர்ம வினையிலிருந்து தப்ப முடியாது. கடவுளே நினைத்தாலும் கர்ம வினையிலிருந்து காப்பாற்ற முடியாது எனும் பொழுது சாய்பாபாவை நாம் ஏன் ஆராதிக்க வேண்டும்? தேவை உள்ளது. பாபாவை ஆராதனை செய்து கொண்டிருந்தால், அவரின் கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தால், சாயி சாயி என்று எப்பொழுதும் நீங்கள் ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால், அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மா பஞ்சு போல் ஆகிவிடும். கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை சக்தியே உருவான ஸ்ரீ சாய்பாபா பிரசாதிப்பார். கர்மாவிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள சாய்பாபா போன்ற குருக்களின் பாதங்களில் சரணடைவதே சரியான வழியாகும். நம் சாய்பாபா நம்முடன் எப்பொழுதும் தொடர்பிலேயேதான் இருக்கின்றார். ஏதோ ஒன்றின் மூலமாக நம்முடன் பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார். நமக்கு தேவையான வார்த்தைகளை தேவையான நேரத்தில் சரியாக கொண்டு வந்து சேர்த்து விடுவார். எந்த மனக்குழப்பமானாலும் அதற்கான பதில் நம் பாபாவிடம் இருக்கும். எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வு நம் சாயிடம் கிடைக்கும். நம் பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பதில் கூறவே பிரதி வியாழக்கிழமை நம்மை நோக்கி வருகின்றார் நம் சாய்பாபா. இதோ இன்று இப்பொழுது இந்த சாய்பாபாவின் சத்தியவாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் நாம் அனைவரும் சாயினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. இதோ நமக்கான சாய்பாபாவின் சத்தியவாக்கு வியாழன் வரம். என் அன்பின் பிரியமே, என்னுடைய கதைகளை மனதில் இருத்திக் கொண்டே இரு. என்னுடைய வார்த்தைகளை கடைபிடித்து கொண்டு வா. உன்னுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக இந்த சாய் நிறைவேற்றுவேன். கர்ம வினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசிந்துவிடும். என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். எப்பொழுதும் என்மேல் நம்பிக்கை கொண்டு நல்ல விதையை விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது. என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன? சரியான நேரத்தில் நீ தானம் செய்தது வீண் போகாது. தேவைப்படுவோருக்கு நீ சொன்ன ஆறுதல் எல்லாம் வீண் போகாது.
உதவி வேண்டும் என்று கேட்டு வந்தவர்களுக்கு நீ செய்த உதவி வீணாகாது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் என்று நீ சொன்ன நல்ல சொற்கள் வீண் போகாது. சுயநலம் இல்லாமல் நீ காட்டிய அளவில்லாத அன்பு வீணாகாது. இவ்வாறு தக்க சமயத்தில் தகுந்தவாறு நீ கொடுத்த தானங்கள் எதுவும் வீணாகாது. எல்லாம் உன் கணக்கில் வரவு வைத்துக்கொண்டே வரப்படுகின்றது. நீ செய்த சிறு உதவியுமே கூட பத்து மடங்கு பெருகி உன் வாழ்க்கைக்கு திரும்ப வரும். உருகி உருகி நீ செய்த பிரார்த்தனைகள் அத்தனையும் பலன் பெறும் நாள் வரும். அந்த பிரார்த்தனைகள் நிறைவேற நீ செய்த உதவியும் தானமும் ஊக்கமாய் அமையும். அதனால் தான் நான் எப்பொழுதும் கூறுகின்றேன், பசியாக இருப்போருக்கு அன்னதானம் செய், தாகமாக யாரையேனும் கண்டால் நீர்தானம் கொடு, கல்வி கற்பதற்கு கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கு கல்வியை தானமாக கொடு, கல்வி கற்க உன் பண வசதியை உபயோகப்படுத்து. இவ்வாறு நீ மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்க நீ எது வேண்டுமென்று கேட்கின்றாயோ அது இறைவனிடத்திலிருந்து உனக்கு கொடுக்கப்படும். நீ ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் அந்த இறைவன் காலடியையே போய்ச் சேரும். உனது இக்குணங்களே அந்த இறைவன் வடிவத்தில் பிரத்யட்சமாகும். இவ்வாறு மற்றவர்களுக்கு தான தர்மங்களை செய்து உனது புண்ணிய கணக்கில் அனைத்தையும் சேர்த்து வைத்துக்கொள். இப்படி சேர்த்து வைத்தது எதுவோ அது மட்டுமே ஜீவர்களுடன் வரும். இதுவே உயர்ந்த கதியை நல்கும். உனக்கு எது தேவைப்படுகின்றதோ அதை கேட்க மட்டுமே இப்பொழுது செயல்புரிந்து கொண்டிருக்கின்றாய். நீயும் கொடுக்கும் நிலையில்தான் இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உன்னால் முடிந்தவற்றை மற்றவர்களுக்கு கொடு. அப்போது உன்னால் முடியாதவற்றை இறைவன் உனக்கு கொடுப்பார். இவ்வாறு உன்னால் முடிந்ததை நீ மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க உனக்கு தேவையானது உன்னை தேடி வரும். எனது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டாய் அல்லவா? இதை முடிந்தவரை உன் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி செய். இன்று முதலே நீ மற்றவர்களுக்கு கொடுப்பதை துவங்கு. அன்னதானமோ அரிசி தானமோ ஏதேனும் ஒன்றை இன்றே துவங்கு. நீ கொடுக்கும் தானமெல்லாம் புண்ணியமாக உனக்கே வந்து சேரும். நீ கேட்கும் எதுவாயினும் நீ கொடுக்கும் இந்த தானங்களே, அந்த புண்ணிய கணக்குகளே நீ கேட்பவற்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இது ஒன்றுதான் நீ கேட்டது உனக்கு கிடைக்கவும் உன் பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறவும் இந்த சாய் காட்டும் சிறந்த வழி. ஆம் கண்மணி, நீ கொடுத்தால் உனக்கே கிடைக்கும். உன் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
நானாகவே நானும் இல்லை.